அப்படி உட்கார வச்சது மாத்திரம் இல்லாமல் சமயக்காரனை சொல்கிறார், நான் உனக்கு ஏற்கனவே ஒன்று கொடுத்து வச்சிருந்தாலும் அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலாவது வசனத்தை சொல்கிறாரு. அப்பொழுது சாமுவேல், இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டது, இது உனக்கு முன்பாக வைத்து சாப்பிடு, நான் ஜனங்களை விருந்துக்கு அழைத்தது முதல் இதுவரைக்கும் இது உனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது வைக்கப்பட்டிருந்தது என்றார். அப்போ கர்த்தர் என்னையும் ஒரு அபிஷேகம் பண்ணி என்னை ஆசீர்வதித்து ஒரு இடத்துல வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அப்பா நான் அன்னைக்கே உன்னை நான் தேர்ந்தெடுத்துட்டேன், உனக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும், உனக்குன்னு ஒரு தாளந்து இருக்கும், உனக்குன்னு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், அது உனக்கு புரியல, ஒரு பிரச்சனை நீ பார்த்தோன்னே நீ மனமுடிவானதெல்லாம் உண்மைதான், ஆனால் உன்னை நான் எந்த இடத்துல வச்சுருக்கேன்னு சொல்லி காமிக்கிறது தான் இந்த வேத வசனத்தை புடி பிடிக்கும் நம்மளுக்கு. பிடிக்குதா? அதாவது பிடிக்குதுன்னா என்னென்னா உங்களுக்கு புரியுதா? அதுதான் விஷயம். இப்போ அதே மாதிரி தான் சவுலுக்கு அது புரியுது. இப்போ நம்மளோட வாழ்க்கையில் பாருங்களேன், நம்மளும் இப்படி தானே இருந்திருப்போம், ஒதுக்கப்பட்டிருப்போம், அவமானப்பட்டிருப்போம், வேதனைப்பட்டிருப்போம். ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு காரியத்தை காமிச்சிட்டே இருப்பார், அடையாளத்தை, அற்புதத்தை காமிக்க நம்மளுக்கு புரியாது. ஆனால் அது என் கையில் கிடைக்கும் போது தான், என்னை எவ்வளவோப்பா நேசிச்சிங்க, என்னையும் என் குடும்பத்தையும் நீங்கள் எவ்வளோ தூரம் நேசிக்கிறதுக்கு நான் எம்மாத்திரம்ப்பா. அதுதான் இந்த வசனத்தின் சாராம்சமே.